அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம Urchagam Cinemas சேனலை நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பல விமர்சனங்களையும் தாண்டி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 9 நிகழ்ச்சி விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டே தான் இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியான சில நிகழ்வுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் என்ன குரல் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த நபர் யார் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன சுவாரஸ்யமாக அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்க போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதீப் ஆண்டனி தாங்க இன்று பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய கோரிக்கையை விடுத்து ட்வீட் செய்திருக்காரு. அதை என்ன பார்த்தீங்கன்னா, ரசிகர்களே நடிப்பில் கவனம் செலுத்துங்க, விட்டுவிட வேண்டான்னு கோரிக்கை விடுத்திருக்காராம். மேலும் பார்த்தீங்கன்னா நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 7வது சீசன் போட்டியாளரான பிரதீப் ஆண்டனியை பார்வையாளர்களால் நினைத்தாலும் கூட மறக்க முடியாது. ஏன்னா பெண்கள் விஷயத்தில் சரியில்லைன்னு சொல்லி ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட பிரதீப் ஆண்டனியை பிக் பாஸ் பார்வையாளர்கள் இன்றுமே கொண்டாடி கொண்டிருக்காங்க. கமல்ஹாசன் ரெட் கார்டை வைக்க ஹவுஸ்மேட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது வன்மம் பிடித்தவங்க, அதனால நல்ல பையனை பிரதீப் ஆண்டனி மீது வீண் பழி சுமத்தி வெளியேற்றிட்டாங்க. பார்வையாளர்கள் இன்னும் பேசிட்டே தாங்க இருக்காங்க. முன்னதாக அருவிப்படம் மூலம் அனைவருமே கவர்ந்த பிரதீப் ஆண்டனிக்கு தற்போது பிக் பாஸ் பற்றின முக்கிய அடையாளமாக ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். கொடுத்த ஒரு போட்டியாளரை மக்கள் தொடர்ந்து கொண்டாடுவது பிரதீப் ஆண்டனி விஷயத்தில் மட்டும்தாங்க. நடிகரான பிரதீப் ஆண்டனி தற்போது டப்பிங் பேச முடிவு செய்திருக்காரா. இதையடுத்து திரைப்படம் தொலைக்காட்சி டப்பிங் கலைஞர்கள் சங்கத்தில் உறுப்பினராகவும் சேர்ந்துட்டாரு. தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடையாள அட்டையை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டு யாருக்காவது தன் குரல் வேண்டும்னா பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்காரு. தொடர்ந்து இந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுவதுமே ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுத்து போட்டியாளர்களை பிஸியாக வைத்திருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி டாஸ்க் கொடுத்தாலும் நாங்கள் கத்துவதையும் சண்டை போடுவதை மட்டும் யாராலுமே தடுக்க முடியாதுன்னு பிக் பாஸ் நிரூபித்து கொண்டே தாங்க இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் அனைவருமே. இன்று காலை வெளியான முதல் ப்ரோமோ வீடியோவிலே பார்த்தீங்கன்னா கனி அக்காவே கடுப்பாக்கி சந்தோஷப்பட்டிருக்காரு விஜே பார்வதி. ஆனால் அவர் கனியை நினைத்து சாண்ட்ராவிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்கும் போது எஃப்ஜேவை பற்றி கமெண்ட் செய்தது அவருக்கு பேக்ஃபயர் ஆயிடுச்சு. பாரு, எதிர்பாராத விதமாக அவரை போய் ஆன்டின்னு சொல்லி நோஸ்கத் கொடுத்துட்ருக்காங்க. இதற்கிடையில தாங்க ரெண்டாவது வீடியோவில் விக்கல்ஸ் விக்ரம் வைல்ட் கார்டு போட்டியாளரான சாண்ட்ரா இடையே பிரச்சனை ஏற்பட்டதை காட்டியிருக்காங்க. இந்த வாரம் போட்டியாளர்களுக்கு எல்லாம் அவரவர் அணிக்கு ஏற்ப வித்தியாசமான நிறங்களில் ஜாக்கெட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில சாண்ட்ராவோ ஜாக்கெட் அணியாமல் அதை நாற்காலியில் வைத்திருக்காங்க.
அதை பார்த்த விக்கல்ஸ் விக்ரமோ உங்களின் ஜாக்கெட் எங்கேன்னு கேட்க, நீங்கள் எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்கிறாங்க. பிக் பாஸ் தான் கேட்குமாறு சொன்னார்னு விக்ரம் சொல்ல, யூனிஃபார்ம் போடணும்னு விக்ரம் கோஷ்மிட சக்ரோவோ கண்ணை உருட்டினான். மேலும் நான் பரதநாட்டிய டான்ஸர் இதை விட நல்லா உருட்டுவேன், உருட்டிக்கின்னு எனக்கு நல்லா தெரியுதுமே கொடுத்துருக்காரு விக்ரமோ. வாரம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் எலிமினேட் ஆகிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் பிக் பாஸ் 9 வீட்டில் இருந்து வெளியே வந்ததுல இருந்து ரொம்ப ஜாலியாக இல்லாமல் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பதாக தெரிவித்திருக்காங்க வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகருங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணத்தை கேட்டால் அப்படியே நீங்கள் ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னன்னு பார்க்கலாம். சமூக வலைத்தளத்திற்கு வந்த 11 மாதங்களில் நான் பிரபலமாகி பிக் பாஸ் 9 நிகழ்ச்சிக்கு வந்துட்டேன். அடிக்கடி சொல்லி வந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை கடந்த வாரம் வெளியேற்றினாங்க. வெளியே வந்ததிலிருந்து தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்து தான் வராரு. நான் என் நடிப்பு திறமையை காட்ட பிக் பாஸ் வீட்டுக்கு நான் போனேன். அங்கு நான் ஜாலியாக ரீல்ஸ் செய்து கொண்டிருந்தேன். அந்த வீட்டில் எனக்கு தான் அதிக ஃபோக்கஸ் கொடுத்தாங்கன்னு வெளியே வந்த பிறகு மக்கள் சொல்லி தெரிந்துக்கிட்டேன் சொல்லியிருக்காங்க திவாகர். திவாகரும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீடு இப்போது ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. அப்படியே அடுத்ததாக பார்வதியும் வெளியேறினா இன்னும் ரொம்ப நல்லாக இருக்குன்னு பார்வையாளர்களுடைய கருத்தாக இருந்து வருது. வாட்டர்மெலன் ஆர்மியோ திவாகர் இல்லாத பிக் பாஸ் விஷோ நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு. இந்த நிலையில் நீங்கள் எப்போதோ திரும்பி பிக் பாஸ்க்கு வர்றீங்கன்னு திவாகர் மக்கள் எல்லாம் தன்னை திட்டுவதாகவும் சொல்கிறாங்க. அவர் வெளியே வந்ததில் யாருக்குமே இஷ்டம் இல்லையா, வாட்டர்மெலன் ஸ்டார் இல்லாமல் ஃபேன் இல்லை என்று ஹவுஸ்மேட்ஸு மக்களுக்கும் பேசிகிட்டே இருக்காங்க. எப்படா உள்ளே போவான்னு இருக்குது திவாகர். மக்களுடைய நம்பிக்கையும் உடைத்தாச்சு. வெளியே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. நான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கணும்னு கோடிக்கணக்கான மக்கள் ஆசைப்படுறாங்க. அதனால் எப்போதும் வேர்ல்டு கார்டுக்கு கூப்பிட்டாலும் உள்ளே செல்ல தயாராக இருக்கிறேன்னு திவாகர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு அவ்வளவு ஃபீல் ஆஃப் எல்லாம் இல்லை திவாகர், உங்களை வச்சு காமெடி பண்ணுறாங்க என்பதை தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்றீங்களோ அவ்வளவு உங்களுக்கு நல்லதுன்னு பிக் பாஸனுடைய பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்குதுங்க. வைல்டு கார்டு மூலம் உங்களை நிச்சயம் மீண்டும் அழைத்து வர மாட்டாங்க. நீங்கள் இந்த ஷோவுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க. பேசாமல் பிஸியோ வேலையே நல்லா பாருங்க. பலரும் பார்த்தீங்கன்னா திவாகருக்கு அறிவுரை சொல்லிட்டு வராங்களாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, சாப்பாடு விஷயத்தில் கடுப்பாகி கத்தியதோடு மட்டும் இல்லைங்க, தனியாக சென்று கண்ணீர் விட்ட கேமியை பார்த்து பிக் பாஸ் பார்வையாளர்களும் பாவப்படாமல் விமர்சித்து தட்டு வராங்க. அது என்னன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் 9 நிகழ்ச்சியை துவங்கி 45 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த 45 நாட்களில் பெரிதாக கண்டென்ட் கொடுக்காத ஆட்கள் தான் அந்த வீட்டில் அதிகம் இருப்பதாக பார்வையாளர்களும் சொல்கிறாங்க. அந்த பட்டியலில் கேமியும் இருக்கிறாங்களா. எந்த நிலையில் வெளியான ப்ரோமோ வீடியோவில் கேமியை தான் காட்டியிருக்காங்க. அது என்னன்னா, நீங்கள் எல்லோருக்கும் பரிமாறினா எங்களுக்கு சாப்பாடு தான் தோன்றும், காரம் உனக்கு வேண்டும்னா என்கிட்ட சொல்கிறேங்க கனி அக்காவிடம் சொன்னாங்க கேமி. அதை கேட்ட திவ்யாவோ அரோரோ பார்த்தியே இதுக்கு தான் நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னு சொல்கிறாங்க. உனக்கு இது தேவையான சான்றாய் ஆரம்பிக்க புரியல, கிச்சன் டீமில் இருந்தால் இப்படி தான் பதில் கொடுப்பீங்களான்னு கேமியும் கேட்டுட்ருக்காங்க. காரமாக சமைத்துட்டீங்களா, எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, காரம் ஓகேனா எடுத்துக்கோங்க சொல்வது தப்பான கேமின்னு கேட்டிருக்காங்க ஆரோ. எனக்கு பசிக்கும் வேணும் சார். யா சரிப்பா என்னை விட்டுடுங்க, தெரியாமல் சாப்பிட்ட விஷயத்தில் கேட்டுட்டேன். சோறுடன் வெளியே சென்று அழ ஆரம்பித்துட்டாங்களா கேமியுமே. கேமியெல்லாம் ப்ரோமோ வீடியோவில் வர அளவுக்கு கண்டென்ட் பஞ்சமாகிட்டுச்சுன்னு பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்குதுங்க. நாமினேஷனில் இருப்பதால் நேற்றில் இருந்து கத்திக்கொண்டே இருக்கிறாங்க கேமி. அவங்க அமைதியாக இருந்தாலே எஸ்கேப் ஆயிடலாம், சும்மா சோறு சோறுன்னு கத்துறாங்க கேமி. எனக்கு சண்டை போட தெரியும், நானும் கத்துவேன்னு கத்துக்கிறாங்க. இந்த குக்கிங் டீம் சேத்துல ஏதாவது சேட்டை செஞ்சுட்டே தாங்க இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் 9 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரக்கூடிய விஜய் சேதுபதியால் போட்டியாளர்களை கட்டுப்படுத்த முடியலைன்னு புகார் எழுந்த வண்ணமே இருக்கு. மேலும் விஜய் சேதுபதிக்கு மாறாக பார்த்தீங்கன்னா வேற யாராவது அழைத்து வருமாறு பார்வையாளருடைய கோரிக்கையாகவே இருக்குதுங்க. தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் டிஆர்பி மிகவும் குறைவாக இருக்கு. தொகுப்பாளர் விஜய் சேதுபதி தான் முக்கிய காரணம்னு பார்வையாளர்கள் புகார் தெரிவிக்க ஆரம்பித்துட்டாங்க. அதற்கிடையில பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை துவங்கி இன்றோடு 45 நாட்கள் ஆயிடுச்சு. அந்த வீட்டில் இருந்து பிரவீன்காந்தி, நந்தினி, அப்சரா, ஆதிரைன்னு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதோடு திவாகரும் தற்போது வெளியேற்காரு. அவர்களுக்கு பதிலாக 4 பேர் வைல்டு கார்டு மூலம் வருவதாகவும் சொன்னாங்க. அவங்களும் வந்துட்டாங்க. அதில் ஒருவனுடைய பேரே கேட்டாங்களா, இந்த ஆள் வந்தால் இனி நான் பிக் பாஸ் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் பிக் பாஸ் பார்வையாளர்களுடைய கவனம் தொகுப்பாளர் விஜய் சேதுபதி பக்கம் திரும்பிடுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழை மட்டும் இல்லைங்க, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பல மொழிகளாக தற்போது பிக் பாஸ் நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது. அதில் மொகல்லாம் தொகுத்து வழங்கி வரக்கூடிய மலையாள பிக் பாஸ் நிகழ்ச்சி டிஆர்பி எகிரிக்கிட்டே இருக்குது. மலையாளத்தை அடுத்து ஹிந்தின்னு தெலுங்கு, கன்னடா நிகழ்ச்சிகள் இருக்குது. டிஆர்பியும் நன்றாக இருக்குதுங்க. டிஆர்பி பட்டியலில் கடைசி இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழில் பிக் பாஸ் தாங்க காரணம். இதற்கு காரணம் விஜய் சேதுபதி தான் பார்வையாளர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. தொகுப்பாளர் என்பவர் பார்த்தால் பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு மரியாதையும் அதே நேரம் அவர் கண்டித்தா பயமும் வரும். ஆனால் விஜய் சேதுபதி பார்த்து போட்டியாளர்கள் யாரும் பயப்படுவது மாதிரி தெரியல. விஜய் சேதுபதி கண்டித்தாலும் அதே ஹவுஸ்மேட்ஸ் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறாங்க. இதுவே கமல்ஹாசன் இருந்தால் ஹவுஸ்மேட் ஒழுங்காக நடந்து கொண்டு இருந்திருப்பாங்க.
தொகுப்பாளரை மாற்ற வேண்டிய நேரம் ஆயிடுச்சுன்னு விமர்சனங்களும் எழுந்த வண்ணமே இருக்குதுங்க. விஜய் சேதுபதி தனக்கு தெரிந்த வகையில் நிகழ்ச்சியை நடத்தி வராரு. ஹவுஸ்மேட் செய்யும் தவறுகளை பார்த்து திட்டுறாரோ தவிர யாருக்கு இதுவரை ஒரு மஞ்சள் கார்டு கூட கொடுக்கல. பிக் பாஸ் வீட்டில் அட்டகாசம் செய்யும் கம்ருதீனை வாரம் வாரம் திட்ட தான் செய்கிறாரு. ஆனால் நீங்கள் செய்வது சரியில்லைன்னு மஞ்சள் கார்டோ ரெட் கார்டோ இன்னும் கொடுக்காம தான் இருக்காங்க. அந்த தைரியத்தில் தான் கம்ருதீன் ரொம்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் நடந்துக்கிறான். இந்த இடத்துல கமலஹாசன் இருந்திருந்தா கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து எப்பயோ அனுப்பிச்சிட்ருப்பாங்கன்னு பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்குதுங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் அடுத்து வருகின்ற சம்பவங்கள் என்னென்னு ஒவ்வொன்றா நம்ம காத்திருந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் உற்சாக சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.